அன்னாளுக்கு பிள்ளை கொடுப்பது என்பது ஆண்டவருக்கு, ஆண்டவர் அது பனிஷ் பண்ணல. அன்னாள்கிட்ட எதிர்பார்த்த காரியத்தை ஆண்டவர் இன்னும் பார்க்கல. அன்னாள் அன்னைக்கு மட்டும்தான் ஜெபிச்சிருந்திருப்பாள், எனக்கு ஒரு பிள்ளையை தாங்க. இல்ல, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற ஜெபம் அது. அன்னாளின் அழுகை கூட காரணம் ஒரு பக்கம் பெனின்னாளின் நிந்தையா இருந்தாலும் இன்னொரு பக்கம் தன்னுடைய ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரல. தன்னுடைய ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரல. ஆனா ஒரு நாள் வந்து அவ பிரேயர் ஃபார்மட்டை ஆண்டவர் பார்த்துட்டு அவ்வளவு ரசிக்கிறார். ஏன்னா அவர் விரும்பினதை அவ ஜெபிச்சிட்டா. அன்னாளுக்கு ஆல்ரெடி ஒரு சாமுவேல் அவர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். ஆனா அவளுடைய ஜெபம் என்ன, எனக்கு ஒரு பிள்ளையை தாங்க. ஏ, நீ உனக்கு ஒரு பிள்ளைன்னு கேட்க கூடாது. உன் ஜெப ஃபார்மேட் எப்படி வரணும் தெரியுமா? ஆண்டவர் உமக்கென்று வளர்க்க எனக்கு ஒரு ஆண் குழந்தை, இது உனக்கு ஃபார்மட்டா மாறணும். இதுதான் அவர் விருப்பம். அதாவது அவர் எதிர்பார்ப்பிற்கு ஏற்றாற் போல தன்னை அவள் மாற்றினதும் அவளுடைய எதிர்பார்ப்பை கர்த்தர் பரிபூர்ணப்படுத்தி நிறைவேற்றுகிறார். என் வாழ்க்கை விசேஷமாய் காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், என் காத்திருப்பின் நாட்கள் எப்படிப்பட்டதாய் மாறணும் தெரியுமா? ஏன் எதிர்பார்ப்பு நிறைவேறுகிறதா அல்ல, அவர் எதிர்பார்ப்பு என்னில் நிறைவேறுகிறதாய் மாறும். அதற்கு நான் என்னை மாற்றுவதற்கு தகுந்த இடம், சரியான ஒரே ஒரு சொல்யூஷன், அப்பா பிரசன்னத்துல வெயிட் பண்ணிட்டே இருக்கிறது. அவர் மாற்றிட்டே இருப்பார், உருவாக்கிட்டே இருப்பார். எப்படி உருவாக்கணுமோ அப்படி உருவாக்குவார். எங்க திருத்தணுமோ அங்க திருத்துவார். எந்த பகுதியில மாற்றத்தை கொண்டு கொடுக்கணுமோ அதை மாற்றுவார். என் இருதயத்துல மாற்ற வேண்டியதை மாற்றுவார். என் எண்ணத்துல மாற்ற வேண்டியதை மாற்றுவார். என் பார்வையில மாற்ற வேண்டியதை மாற்றுவார். என் செவியில மாற்ற வேண்டியதை மாற்றுவார். சாமுவேலிடத்திலிருந்து சவுல் புறப்படும் போது அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் வேறு மனுஷனாய் புறப்பட்டான். வேறு மனுஷனாய். காத்திருக்கிறவங்க வாழ்க்கையில ஆரம்பத்தில் இருந்ததை விட அவர்களுடைய முடிவில் அவர்கள் வேறு மனுஷனாய் இருப்பார்கள். அவங்க செவிகள், அவங்க கண்கள், அவருடைய பார்வைகள், அவருடைய எண்ணங்கள், அவருடைய இருதயத்தின் நினைவு, இதெல்லாமே அவர் கேட்டதாய் மாறிட்டே இருக்கும். அப்படி மாறவில்லை என்றால் நான் காத்திருக்கிறதுல பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். நேத்துக்கு இருந்தது போலதான் இன்னைக்கு நான் இருக்கிறேன், நேத்துக்கு இருந்தது போலதான் இன்னைக்கு என் விசுவாசம் இருக்குது, நேத்துக்கு இருந்ததை விட தான் இன்னைக்கு நான் மோசமாயிட்டு இருக்கிறேன், என் காத்திருப்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஆமென். இந்த வார்த்தையை சொல்லும் போதே ஒரு வார்த்தையை சொல்லி பல முறை இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு காத்திருக்கிற அனுபவம் என்பது அது பனிஷ்மெண்ட் கிடையாது, அது தரிசனத்தின் பாதை. உலகம் சொல்ல இது உனக்கு பனிஷ்மெண்ட் உடனே உன்னோட தேவ பிள்ளை அது பனிஷ்மெண்டா பார்க்காதீங்க, இது கர்த்தர் வச்ச ஒரு பாதை. ஏன் யோசேப்புக்கு தரிசனத்தை காண்பித்தவர் அடுத்த நாளே சிங்காசனத்தில் உட்கார வைக்க முடியாது, முடியும். தாவீதுக்கு அபிஷேகத்தை ஊட்டினவர் அடுத்த நாளே முடியும். ஆனா சிலர் காத்திருக்க வைக்கிறார். ஏன்னா இது பாதை, தரிசனத்தின் பாதை. இது பனிஷ்மெண்ட் அல்ல. யோசேப்பு குழியில விழுந்தது பனிஷ்மெண்ட் அல்ல. யோசேப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டது பனிஷ்மெண்ட் அல்ல. இது தரிசனத்தின் பாதை. இன்னைக்கு சில இடத்துல நான் வேல்யூ இல்லாம போனது பனிஷ்மெண்ட் அல்ல, கர்த்தர் எனக்கு வச்ச பாதை. நம்புறவங்க மாத்திரம் சத்தமா ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். பாதைக்குள்ள இருக்கிறவன் காத்திருக்கிற நாட்களில எனக்கு எதை போக்கஸ்டா இருக்கணும்? ஆண்டவரே என் எதிர்பார்ப்பு நிறைவேறுதா? இப்படி அல்ல, நீங்க எதிர்பார்த்தது மாதிரி நான் மாறுறேன் ஆண்டவரே.
நீங்க எதிர்பார்த்தது போல நான் மாறுறேன் ஆண்டவரே. ஈசாக்கை கொடுக்க வந்த போது ஆண்டவரை தைரியமா ஆபிரகாம் பார்த்து சொல்றார். ஆபிரகாம் யார் தெரியுமா? என் கட்டளைகளை தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பான். அவருடைய எதிர்பார்ப்பு கேட்டார் போல காத்திருக்கிற உள்ளங்களே, ஒரே ஒரு ஜெபத்தை நான் சொல்ல ஏறெடுக்கிறேன், விரும்புகிறேன். டெய்லி நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஒண்ணு கேளுங்க, ஆண்டவரே காத்திருக்க வச்சிருக்கிறீங்க, உங்க எதிர்பார்ப்பை போல நான் மாறிக்கொண்டிருக்கிறேனா? அந்த மாற்றம் பூர்ணமடையும் போது உங்கள் எதிர்பார்ப்புக்கு மேலான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். உங்களுக்குன்னு அவர் ஆயத்தம் பண்ணது பெஸ்ட். பக்கத்துல சொல்லுங்க, பெஸ்டானதை வச்சிருக்கிறார் சொல்லுங்க. ஆமென். சந்தோஷமா சொல்றீங்களா? ஏன்னா அடுத்தவர்களுக்கு சொல்லும் போது நம்ம கொஞ்சம் அப்படி வாய் வராது. ஆமா, நமக்கு பெஸ்டா வச்சிருக்கிறார். வீட்டுல போய் உங்க கண்ணாடி முன்னாடி நின்னுட்டு உங்களை பார்த்து சொல்ல, ஹே டேவிட், உனக்கு பெஸ்டா வச்சிருக்கிறார். பெஸ்ட். காத்திருக்கிற உள்ளங்களுக்கு நான் தைரியமா சொல்றேன், வெக்கப்பட்டு போக விட மாட்டேன். பெஸ்ட் வச்சிருக்கிறார். The best. இந்த பூமியில யாருக்கும் கொடுக்க முடியாது, யாராலும் உனக்கு செய்ய முடியாது. The best one உனக்காய் கர்த்தர் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவன் கைகளை தட்டி ஆமென். ஜீசஸ். ஆண்டவரே எனக்கு இதை ஆயத்தம் பண்ணி தாரும் என்று ஜெபிப்பதை விட்டு நீர் ஆயத்தம் பண்ணினது என் கண்களை ஒரு விஷயம் அப்படியே கண்களை மூடி உங்க வலது கரத்தை உயர்த்து இந்த ஒரே ஒரு ஜெபத்தை மட்டும், ஆண்டவரே நான் பல காரியங்களை எதிர்பார்க்கிறேன், எனக்கு பல ஆசைகள் உண்டு, எனக்கு இப்படி நடக்கணும், அப்படி நடக்கணும், இது நடந்தா நல்லா இருக்கும், என் குடும்பத்தில் இப்படி நடந்தா, இதல்ல இதல்ல, இது வேணாம், எனக்கு இதை செய்யுங்க நான் கேட்கிறதை விட நீர் ஆயத்தம் பண்ணினதை, நீர் ஆயத்தம் பண்ணினது, நீ எனக்கு நீ எதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அது எதுவானாலும் இருக்கட்டும் ஆண்டவரே, அது எதுவானாலும் இருக்கட்டும், அது என் வாழ்க்கை பார்க்கட்டும், அது என் வாழ்க்கை சுதந்திரிக்கட்டும், அதுவே என் வாழ்க்கையின் பாதையாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த பாதைக்கு மாறாய் வருகிற எண்ணங்கள் இப்பொழுது மாறட்டும், இந்த பாதைக்கு மாறாய் வருகிற ஆசைகள் மாறட்டும், இந்த பாதைக்கு மாறாய் வருகிற எல்லா ஆண்டவரை காரியங்கள் என்னை விட்டு அப்புறப்படுவதாக இயேசுவின் நாமத்திலே நீர் ஆயத்தம் பண்ணினதை ஏற்ற நேரத்தில் சவுலுக்கு சாமுவேல் எடுத்து கொடுத்தது போல, முத்தமிட்டு கொடுத்தது போல ஆண்டவரை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் ஆயத்தம் பண்ணினவைகளை நீர் எடுத்து கொடுப்பீராக. எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால், ஓ எனக்காக எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீ. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. எனக்காக உம் வேளைக்காக காத்திருக்க கிருபையை எனக்கு தந்தருளோ. உம் வேளைக்கா. எஸ் ஃபாதர், பொறுமை எனக்கு, பொறுமையை எனக்கு தந்தருளோ. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது எனக்கா. ஆமென். சபையே, எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை நாட்கள் ஆனாலும் உங்களுக்கானது உங்களுக்கு தான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் உங்களுக்கு முன்னாடி போயினாலும், எத்தனை பேர் உங்களை விட அநேக காரியங்களை சுதந்திரித்துக் கொண்டாலும், உங்களுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி வச்சதை கர்த்தர் எடுத்து இன்னொருத்தங்களுக்கு கொடுக்க மாட்டார். அவர் எனக்குன்னு தான் தருவார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். சவுல் வருவதற்கு முன்பாக சவுல் மாத்திரமல்ல சாமுவேலோடு கூட பந்தியில் இருந்தது. அல்லாமலே 30 பேருக்கு மேல இருக்கிறாங்க அந்த பந்தியில. ஆமென். எல்லாருக்கும் எந்த பீஸ் கிடைச்சுன்னு தெரியாது. ஆனா சவுலுக்குன்னு ஒரு பீஸ் ஆயத்தமாகி முன்னந்தோட உங்களுக்கான லெக் பீஸ் உங்களுக்கு தான். ஆமென். உங்களுக்கு அதுதான் பிடிக்கும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதை எடுத்து இன்னொருத்த எவ்வளவு நீ வர எவ்வளவு தாமதிச்சாலும், இத்தனை நாட்கள் போன உலகம் சொல்ல, டைம் போயிட்டு இருக்குது, வருஷம் போயிட்டு இருக்குது, நீங்க சொல்லுங்க எனக்கானது எனக்கு தான், அதை எடுத்து கொடுக்க மாட்டார். நம்புறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல். எல்லாரும் எழுந்து நிற்கலாம் தேவ சமூகத்துல. இந்த பாடலை நல்ல சந்தோஷத்தோடு நம்பிக்கையோட உன் வேலைக்காய் காத்திருக்கிற கிருபையை தாரும். ஹல்லேலூயா. அவர் ஆயத்தம் பண்ணினதை சொல்வதற்கு சவுலிடத்துல சாமுவேல் சொன்ன ஒரே வார்த்தை, நீ கொஞ்சம் என் முன்னாடி தரித்து நில் அப்படின்றார். அந்த வார்த்தை அழகா இருக்கும். அந்த 1 சாமுவேல் 9:27 கடைசியில சொல்றார், இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தை உனக்கு தெரிவிக்கும்படி நீ சற்றே தரித்து நில் அப்படின்றார். சற்றே தரித்து நில். ஆங்கிலத்தில் ஒரு மொழிபெயர்ப்புல இப்படி கூட, கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் என் கூட இரு, நீ என் கூட பர்சனலா. அதுக்கு முன்பாக அவர் செய்யற காரியம் தன்னோடு இந்த வேலைக்காரனை ஃப்ரெண்ட்ல அனுப்பி விட்டுட்டு பர்சனல் ரிலேஷன்ஷிப் காத்திருக்கிற தேவ பிள்ளைங்க ரொம்ப அது விரும்பணும். ரொம்ப நேரம் இருக்கும் அப்பா சமூகத்துல. ஆமென். காத்திருக்கிற நாட்கள் எனக்கும் ஆண்டவருக்கும் இடையான அந்த ரிலேஷன்ஷிப் அதிகமாகணுமே தவிர குறைஞ்சிடக்கூடாது, தூரமாயிடக்கூடாது. இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வேற எந்த நபர்களும் வர நான் அனுமதிக்கவே, ஏன்னா அப்படி வந்துருச்சுன்னா என்னை அறியாமலே எனக்குள் சில விசுவாச குறைவுகள் வர தொடங்கிடும். எனவே இந்த உறவு சரியா அப்படி இருக்க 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 அவர் என்ன செய்வாருங்கிறதை எனக்கு வெளிப்படுத்திட்டே இருப்பார்.
ஆமா, அந்த வார்த்தை என்ன பண்ணோம்னா, என்ன அதான் சவுலை வேறு மனுஷனாய் மாற்றிட்டு, அவன் அப்படியே வேறு மனுஷனா மாத்தி அவன் போகும்போது அவன் காரியங்கள் எல்லாம் நடந்துட்டே என்னென்ன அவர் உரைத்தாரோ அவைகள அதே போல என்னை மாத்திட்டே இருப்பார். எப்படி உருவாக்கணுமோ அப்படி அவர் உருவாக்குவார். இதற்கு அது பர்சனல் ரிலேஷன்ஷிப், அவர் சமூகத்துல காத்திருந்து. ஹல்லேலூயா. நம்புற நமக்கு கூப்பிட்டு சொன்னவர் நமக்கு கூப்பிட்டு காண்பிச்சு தருவார். நம்புறவங்க நல்லா கைகளை தட்டி சேர்ந்து பாடு. நீ செய்ய நினைத்தது தடைபடாது எனக்காக. நல்ல சந்தோஷமாய் கரங்களை தட்டி, நீ செய்ய நினைத்தது தடைபடாது எனக்காக யாவையும் செய்யும் தேவன். உம் வேலைக்காய், உம் வேலைக்காக காத்திருக்க கிருபையை எனக்கு தந்தருளோ. உம் வேலைக்காக காத்திருக்க பொறுமையை எனக்கு ஆண்டவரே நீ செய்ய நினைத்தது, நீ செய்ய நினைத்தது தடைபடாது எனக்காக. ஆண்டவரே நீர் ஆயத்தம் பண்ணினதை பார்க்க வைப்பீராக. நினைத்தது தடைபடாது எனக்காக. சொல்லுங்க, காலங்கள் மாறலாம், காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதால் கலக்கமில்லை. காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன். என்னோடு நீர் சொன்ன, என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை எனக்காக நீரே.